சமீபமாக வந்து நீங்கள் வந்து எப்படி ஜாக் 80களில் அறியப்பட்டதுன்னா முழுக்க முழுக்க இது வந்து QURAN HADEES ஐ பற்றி மட்டும் போதிக்கும், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிரான ஒரு விஷயங்களை இஸ்லாமே அதனுடைய அது ஒரு தூய்மையான வடிவத்தை வந்து முன்னிற்கும் அப்படி தான் நம்ம பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் போதைக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் ஒன்று பண்ணியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருடங்களுக்கு முன்பு தௌஹீது, ஜிஹாத், கிலாஃபத் அப்படிங்கிற ஒரு 3 விஷயங்களை பற்றி ஒரு தொடர் பிரச்சார இயக்கம் நடத்துனீங்க. அதை கூட நீங்கள் வந்து கடந்த முறை நம்மளுடைய நேயர்களுக்காக சொல்லும்போது இது ரம்லான் மாதம் வந்ததுனால நாங்கள் இப்போ நிறுத்தி வச்சுருக்கிறோம், இப்போ ரம்லானுக்கு அப்புறம் தொடங்குவோம் நீங்கள். ஆனால் அதுக்கப்புறம் அது தொடங்கின மாதிரி ஒன்றும் தெரியலையே.
இல்லை, அந்த பிரச்சாரம் முழுமையாக செய்யப்பட்டு தமிழகம் முழுவதும் அது சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது.
ம்
பெருமாறியான மாவட்டங்களில் அது சம்பந்தமான நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. ரமதானுக்கு பின்னாலும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
ம்
ஆனால் அந்த அந்த கேம்பெயின் அதோட முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது புதியதாக இந்த youcon உடைய நிகழ்ச்சியை கையில் எடுத்திருக்கிறோம்.
முடிஞ்சிருச்சு. யூத் நிகழ்ச்சிகள்.
அதாவது ஒரு ஜமாத்தை பொறுத்தவரையில் மக்களுக்கிடையில் பணிபுரியக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஒரு ஜமாத்.
ம் ஓகே,
சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இப்போ மக்கள் இல்லைன்னா தாவத் எங்கே போய் செய்ய முடியும்?
நிச்சயமா.
அந்த அடிப்படையில் தான் இப்போது போதைக்கு எதிராக வந்து இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாக இன்றைக்கு போதை மாறி இருக்கிறதோ என்கிற ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படுது. அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் பெருவாரியாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் போதையுடைய தாக்கம் அந்த அளவுக்கு இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ அது போன்ற பிரச்சனைகள் மாணவர்களை பாதிக்கக்கூடிய, சமூகத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 1980களுக்கு அப்புறம் இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்புகளாக இருக்கக்கூடிய இப்போ ஜாக்லேருந்து பிரிஞ்சவங்க தான் அனைத்து தௌஹீத் ஜமாத், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், இந்திய தௌஹீத் ஜமாத், ஏகத்துவ ஜமாத், இதெல்லாம் எனக்கு நினைவில் வரக்கூடிய விஷயங்கள். இவங்க எல்லாம் முதல்ல ஆரம்பத்தில் வெளியில் வரும்போதும் அவங்க ஏன் இந்த ஜமாத்துக்கு எதிராக மீன்ஸ் அதை ஏன் தனியாக பண்ணீங்கன்னா சமூக பணிகளில் வந்து ஜாக் வந்து ஈடுபடுறது இல்லை, வெறுமனே போகிறாங்க. இதை வந்து நாம் செய்கிறதுக்கு இதையும் நம்ம சேர்த்து பண்ணுறதுக்காண்டி தான் இன்றைக்கி சொல்கிறோங்க. இப்போ காலம் கடந்தது ஜாக் உணர்ந்திருக்குன்னு எடுத்துக்கலாமா, இல்லை கால சூழ்நிலை இதை வந்து இதுக்கெல்லாம் முன்னாடியே எடுத்திருந்தா இவ்வளோ பெரிய பிரிவுகளை வந்து சமூகம் சந்திச்சிருக்காம தவிர்த்திருக்க முடியும் தானே? ஒரு வழக்கமாக ஒரு பார்வையாளனா அந்த ஒரு கேள்வி எழுது.
JAQH பொறுத்தவரையில் சமூக பணியில் JAQH ஈர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஒரு பொய்யான வாதமாகத்தான் நம்ம எடுக்க முடியும்.
ம் ம்
JAQH இல்லாத ஒரு ஃபீல்டு இருக்குதுன்னா நம்ம அரசியலை நேரடியாக எந்த பங்களிப்பும் செய்கிறதில்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவுகள் வழங்குறதில்லை.
ம்
அதே நேரத்தில் நம்முடைய மக்கள் வந்து வாக்களிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
ம்
ஜனநாயக அடிப்படையிலான வாக்கு பதிவுகளில் பங்கேற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
ம் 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 ம்
JAQH அஃபீஷியலாக அரசியல் கருத்துக்களை தெரிவிக்கிறது இல்லைங்கிற ஒரு கருத்தை மட்டும் விட்டுட்டீங்கன்னா, சமூக பணிகளை பொறுத்தவரையில் ஒரு சமூகம் முன்னேற வேண்டிய எல்லா விஷயங்களும் நம்ம முன்னெடுத்திருக்கிறோம்.
ம்
இன்னைக்கு JAQH உடைய கிளைகளில் எல்லாம் வட்டியில்லா கடன் உதவி வழங்கக்கூடிய பைத்துல் மாலுங்கிற ஒரு திட்டம் வந்து நல்ல முறையில் நாம் நடைமுறைப்படுத்திக்கிட்டு வரோம்.
ம் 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 ம்
JAQH உடைய கிளைகளில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பைத்துல் ஜக்காத் நடைமுறையில் இருக்குது.
ம் ம்
JAQH இன்னைக்கு தமிழகத்தில் எந்த அமைப்பும் சென்றடையாத டெல்லி ரோஹிங்கியா மக்களுக்கான உதவிகளை JAQH தான் கொண்டு போய் சேர்த்தது.
ம்
கேரளாவுடைய வெள்ள பாதிப்பு ஏற்படக்கூடிய நேரத்திலும் JAQH இந்த பணிகளை நம்ம செய்ததை பார்க்குறோம்.
ம்
இன்னைக்கு மாணவர்களுடைய பிரச்சனையை JAQH முன்கையில் எடுத்து அந்த பிரச்சனையை நம்ம வந்து சமூக மத்தியில் கொண்டு போகிறோம்.
ம்.
மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கறதுக்கான முயற்சிக்காக இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்திக்கிட்டும் இருக்கிறோம்.
முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தொண்டியில் கூட ஒருத்தர் வந்து ரொம்ப அவதூறாக பேசினாருங்கக்காண்டி ஜேவிகேவோடைய அந்த பகுதி நிர்வாகி தான் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தாருங்கிறது பார்க்குறோம். இதெல்லாம் எங்களுடைய ஏறத்தாழ 20, 40, 45 வருட வரலாற்றில் JAQH இப்படி ஒரு வீரியமான ஸ்டாண்டு எடுத்த மாதிரி எனக்கு தெரியல. ஒருவேளை எனக்கு தெரியலையா, இல்லை உண்மையிலேயே நான் இப்போ ஏன் இந்த புது வேகம் அல்லது புது மாற்றத்துக்கான காரணம் என்ன?
JAQH இதுக்கு முன்னால் எடுத்ததா அப்படிங்கிற கேள்விக்கு JAQH உடைய பணிகளை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பப்ளிசிட்டி அடிப்படையிலான எந்த பணிகளும் நம்முடைய ஜமாத்து செய்கிறதில்லை. நம்மளால் இயன்ற பணிகளை நம்ம செய்துக்கிறோம், அது ஒரு பப்ளிசிட்டி ஆக்குறது இல்லை.
ம்
இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு QURAN எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை கூட ஃபோட்டோ எடுத்து அழைப்பு பணி செய்தோங்கிற அடிப்படையில் வந்து சமூக ஊடகங்கள் பரவிடக்கூடிய அமைப்புகளுக்கு மத்தியில் ஆயிரக்கணக்கான QURANகளை விநியோகம் செய்தாலும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொன்னாலும் அந்த செய்திகள் நம்ம வந்து என்ன செய்யறது இல்லைன்னா வெளியில் கொண்டு வர்றதில்லை.
ம் ம் ம்
நம்முடைய பணி அல்லாஹ்வுடைய திருப்திக்காக செய்வோங்கிற அடிப்படையில் வந்து ஒரு பப்ளிசிட்டி இல்லாமல் பணி செய்யக்கூடிய அமைப்பு தானே தவிர திடீரென்று தோன்றிய ஒரு நிகழ்வாக அதை பார்க்கவும் முடியாது.
ம் ம் ம்
ஆனால் இருக்குது. அதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 40 ஆண்டுகளாக பாராத ஒரு அரசியல் சூழலையும் ஒரு நாட்டுடைய ஒரு சூழலை இன்னைக்கு நாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
2023 மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 668 வழக்குகள் இஸ்லாமோபோபியாவுடைய அடிப்படையில், வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய உரைகளுடைய அடிப்படையில் வந்து இஸ்லாத்திற்கு எதிராக அந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ம் ம்
668 இன்ஸ்டன்சஸ் அந்த நிகழ்வுகள் நடந்திருக்குது.
ம்
அப்போ இது மாதிரி உள்ள ஒரு காலச்சூழலில் அதை எதிர்கொள்ளக்கூடிய அடிப்படையில் அமைப்புகள் முன் வரணும். அந்த அடிப்படையில் JAQH உடைய பணிகள் கொஞ்சம் கூட வீரியம் அடைஞ்சிருக்குன்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். அப்போ மற்ற ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அந்த பணிகள் செய்கிறதுல தொய்வு ஏற்பட்டிருக்குங்கிறது கூட இதுக்கு அர்த்தமாக வருது இல்லையா?
அடுத்த அமைப்புகளை பற்றி நம்ம எப்போவுமே விமர்சனம் பண்ணுறதில்ல. அவர்களுடைய பணி அவங்க செய்கிறாங்க. சமூக பங்களிப்பை பொறுத்தவரையில் மற்ற அமைப்புகள், JAQH பிரிஞ்சு சென்ற அமைப்புகளாகவே இருக்கட்டும், அவர்களுடைய பணிகளை வந்து பாராட்டக்கூடிய ஒரு இடத்துல தான் JAQH இருக்குது.
ம் ம்.
உதாரணமாக வெள்ள நிவாரண பணிகளுடைய கள நிலவரம் சம்பந்தமாக நம்முடைய பணிகளை விளம்பரப்படுத்தக்கூடிய அல்ஜனத் பத்திரிகையில் வந்து தமுமுகவுடைய TNTJயுடைய பணிகளை பாராட்டி தான் நம்ம எழுதியிருந்தோம்.
ஓகே.
அவர்கள் அவருடைய பணிகளை செய்யலை அப்படின்னு நம்ம சொல்லலை.
ம்.
ஒரு சில கான்செப்ட், உதாரணமாக தௌஹீது, ஜிஹாது, கிலாஃபத்துங்கிற ஒரு கான்செப்ட், தமிழகம் முழுவதும் ஜிஹாதை பற்றியான ஒரு பேச்சு, ஒரு என்ன ஜிஹாதுங்கிற ஒரு விளக்கத்தை வந்து JAQH கொடுத்த மாதிரி இப்போ சமீப காலத்தில் வேறு எந்த அமைப்பும் கொடுத்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கிலாஃபத்து அது என்ன அப்படிங்கிற விளக்கத்தை வந்து JAQH கொடுத்த மாதிரி வேறு அந்த அமைப்பும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ இந்த இளைஞர்களுடைய இந்த நிகழ்வு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் யூத்கானுடைய நிகழ்வு இது போல ஒரு நிகழ்வு இதற்கு முன்னால் நடத்தப்படலை.
ம்.
அந்த அடிப்படையில் வந்து JAQH ஒரு தனித்தன்மையாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம்.
தௌஹீத் ஜிஹாத் கிலாஃபத்துங்கிறது உண்மைதான். அந்த அந்த அளவுக்கு வந்து விளக்கத்தை வந்து எந்த பொதுவான ஒரு அமைப்புகள் வந்து எதுவுமே செய்யலைங்கிறது உண்மைதான். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் மத்தியில் இந்த கிலாஃபத்தை பற்றி தொடர்ச்சியான ஒரு தவறுதான ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு அது வந்து இப்போ அவங்கெல்லாம் எப்படின்னா தேசப்பற்றே இல்லாத அளவுக்கு அல்லது வந்து இது எதுக்குமே சம ஒரு புது உலகத்தை படைக்கிறதுக்கு போகிற மாதிரி ஒரு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. இப்போ நீங்கள் சமூகத்தோட ஒரு மூத்த முன்னோடி அமைப்பாக இருக்கிறதுல நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அதை?
ஹிலாஃபத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு முஸ்லீமுடையவும் கனவு சார்ந்த விஷயம் ஹிலாஃபத். ஏன்னா ஒரு இஸ்லாமிய வரலாற்றை பற்றி நாம் பேசும்போது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய, உமர் ரலியல்லாஹுடைய, உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத்தை பற்றி பேசாமல் நமக்கு அந்த வரலாற்றை பேச முடியாது. ஏன் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய இவர்களுடைய ஹிலாஃபத் வந்து உலக வரலாற்றில் ஒரு முன்னோடியான ஒரு ஆட்சியாக இருந்ததுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இஸ்லாம் அந்த காலகட்டத்தில் கிலாஃபத் வந்து இஸ்லாமிய ஒரு அமைப்பாக ஒரு முன்னோடியாக இருந்ததென்றாலும் ஹிலாஃபத்தை உருவாக்குவதுதான் ஒரு முஸ்லிமுடைய லட்சியம் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரத்தையும் தர்றதுக்கு இந்த வாதம் வைக்கக்கூடியவங்கள்ட்ட எவ்விதமான ஆதாரமும் இல்லை.
ம்.
அதாவது ஒரு ஜீரோ ஆதாரத்தோடு தான் அவங்க அந்த பிரச்சாரத்தை செய்து வர்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஹிலாஃபத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு இஸ்லாமிய சமூகம் அமைய வேண்டும் என்றோ, ஹிலாஃபத்தை உருவாக்குவதுதான் ஒரு முஸ்லிமுடைய லட்சியம் என்றோ நிரூபிக்க முடியல.
ம். ம். ம்.
சிம்பிளான ஒரு கேள்வி நீங்கள் எடுத்துட்டீங்க, 25 நபிமார்களுடைய வரலாற்றை வந்து திருக்குர்ஆன் தெளிவாக நமக்கு சொல்லித்தருது.
ம்.
அந்த 25 நபிமார்களில் ஒன்றோ இரண்டோ நபிமார்கள் தான் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
மற்ற நபிமார்கள் யாருமே ஆட்சி அமைக்கல.
ம்.
இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு சில ஆட்சி அதிகாரம் இருந்ததை நம்மால் பார்க்க முடியும்.
ம்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சியில் பங்கு வகித்ததை நம்மால் பார்க்க முடியும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் ஆட்சி அதிகாரங்கள் வழங்குனதை நம்மால் பார்க்க முடியும். இப்ராஹிம் நபி எங்கே ஆட்சி செய்தாங்க?
ம்.
இஸ்மாயில் நபி எங்கே ஆட்சி செய்தாங்க? அவங்க அந்த கிலாஃபத்துக்காக முயற்சி செய்ததற்காக எந்த இதையும் நம்மால் பார்க்க முடியறதில்லை.
எந்த ம்.
குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் இப்ராஹிம் நபியை நமக்கு முன்னோடியாக அல்லாஹ் சொல்கிறான். மில்லத்து அபிக்கும் இப்ராஹிம் அல்லாஹ் QURAN ல நம்மளை பார்த்து சொல்கிறான்.
ம்.
அப்போ அந்த மில்லத்தில் நமக்கு எங்கே முன்மாதிரி இருக்குது?
ம்.
அப்போ நபிமார்களுடைய பிரச்சாரத்துடைய அடிப்படை வந்து இந்த பூமி படைத்தது யாரோ, பூமியையும் சூரியனையும் சந்திரனையும் எல்லாம் யார் படைத்திருக்கிறாங்களோ அந்த இறைவன் வணங்கப்பட வேண்டும். அவனை தவிர்த்து வணங்கப்படுபவர்களுக்கு எதிரான பிரச்சாரம் தான் நபிமார்களுடைய பிரச்சாரமாக இருந்தது. அந்த பிரச்சாரத்தை மையப்படுத்தி தான் நம்முடைய பிரச்சாரங்கள் அமைய வேண்டுமே தவிர கிலாஃபத்து உருவாக்குவதற்காக போராடுவது வந்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு பணியாக நமக்கு தெரியல.
ஓகே.
QURAN சுன்னாவுடைய அடிப்படையில் நம்ம அதை வந்து நிரூபிக்க முடியாது. அதுதான் விஷயம்.
இல்லை, ஒரு முஸ்லீமோட அடிப்படை அதில் தான் எடுக்கணும். அதில் இல்லைங்கும் போது அது வந்து தனிநபர் விருப்ப வெறுப்பாக தானே இருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தனிநபர் விருப்ப வெறுப்பாகத்தான். அதாவது ஒரு Islam as a political movement, அதாவது இஹ்வானுல் முஸ்லிமீனை போன்ற அமைப்புகள் உருவானதுக்கு பிறகு, ஹிஸ்புத் தஹ்ரீரை போன்ற அமைப்புகள் உருவானதற்கு பிறகு மைய கருத்தாக இஸ்லாமிய ஆட்சி சமூகத்துடைய முன்னால் கொண்டு வரப்படுகிறதே தவிர அதற்கான ஆதாரங்களையும் ஆவணங்களையும் சமர்ப்பிப்பதில் அவங்க வந்து அது அவங்க ஒரு ஃபெயிலியூராகத்தான் இருக்கிறாங்க.
ம்
அது எந்த ஆவணங்களையும் அவங்க சமர்ப்பிக்கிறது இல்லை.
ம் ம் ம்
காரணம் இல்லை, ஆவணங்கள் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஆவணம் இஸ்லாமிய மக்களுடைய லட்சியம் இதுதான் அப்படிங்கிறதுல எந்த ஆவணங்களையும் நம்மளால் பார்க்க முடியாது.
இல்லை. இப்போ அப்படி பார்க்க போனால் அவங்க வைக்கக்கூடிய அவங்க தர அந்த அந்த இது பேசப்படுற இது இளைஞர்கள் வைக்கக்கூடிய ஒரு ஒரு வாதம் அல்லது ஒரு குற்றச்சாட்டுன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருகையை பற்றி அவங்க பேசுகிற அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த ஜாக்கோ மற்ற இன்ன பிற அந்த தௌஹீதை சொல்லக்கூடிய அமைப்புகளோ அல்லது சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இவங்களோ வந்து என்ன செய்கிறதில்ல, அதை வந்து ஒரு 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 பெரிய விஷயமாகவே பேசப்படுறது இல்லை. அதனால் அது ஒரு இஸ்லாமிய வரலாற்று மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு ஒரு குறையாகவே சொல்கிறாங்களே.
மஹதி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை பற்றி சுன்னால நிறைய நம்மளால் பார்க்க முடியுது.
ம்
அந்த வருகையை ஒவ்வொரு முஸ்லீம்களும் எதிர்பார்க்குறாங்கிறதுலையும் எந்த சந்தேகமும் இல்லை.
ம்
ஒரு செய்திகள் அது சம்பந்தமான முன்னறிவிப்புகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த குடும்பத்திலேருந்து வருவாங்க, அவங்களுடைய தாயுடைய பெயர் என்னவாக இருக்கும், தந்தையுடைய பெயர் என்னவாக இருக்கும், அவர்களுடைய ஊர் எதுவாக இருக்கும், எந்த ஊரில் அவங்க அடையாளம் காணப்படுவார்கள் அப்படிங்கிற எல்லா செய்திகளும் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த செய்தி அந்த காலகட்டம் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு தானே தவிர அதுக்கு ஒரு ஒரு பிரச்சாரத்தை அதனுடைய அடிப்படையில் ஒரு பிரச்சாரத்தை மையப்படுத்தி முன்னெடுப்பதற்கான எந்த அடிப்படையும் நம்மளால் பார்க்க முடியறதில்லை.
ம்
மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்கங்கிறது எல்லாருமே நம்ம ஒத்த கருத்தில் தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
வரத்தான் போகிறாங்க இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்கன்னா அது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தானே தவிர அந்த அதனுடைய அடிப்படையில் மட்டும் ஒரு பிரச்சாரத்தை நம்ம முன்னெடுக்க வேண்டிய தேவையில்லை.
ம் ம்
அப்படின்னா தஜ்ஜாலுடைய வருகையை முன்னிறுத்தி பிரச்சாரங்கள் செய்யப்படணுமே. நம்ம மறுமையுடைய அடையாளங்களாக தஜ்ஜாலையும் நம்ம முன்வைக்கிறோம்.
ம் ம்
தஜ்ஜாலுங்கிற ஒரு கொடூர பயங்கரமான ஒருத்தன் வரப்போறாங்கிறதையும் முன்வைக்கிறோம்.
ம்
மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, ஒரு சிறந்த ஒரு ஆட்சியை தருவாங்கிறதையும் முன்வைக்கிறோம்.
ம்
ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்கிறதையும் மறுமையுடைய அடையாளங்களாக பார்க்கிறோமே தவிர நம்முடைய பிரச்சாரத்துடைய மைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் வாழக்கூடிய சமூகத்தில் இணை வைப்புக்கு எதிரான பிரச்சாரம் அல்லாஹுடைய ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய பிரச்சாரம்.
ம் ம்
அந்த பிரச்சாரத்தை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த சமூகங்களில் இருக்கக்கூடிய தீமைகளுக்கு எதிராக எல்லா காலகட்டத்திலும் நபிமார்கள் போராடினார்கள். நபி சுஹைப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் அளவிலும் நிலுவையிலும் மோசடி செய்யக்கூடிய மக்களுக்கு எதிராக அவர்கள் பிரச்சாரம் செய்தாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான், குல் யா, அந்த நபி அந்த மக்களை பார்த்து சொன்னால், யா கௌம் ஓபதுல்லாஹ் மாலக்கும் இல்லாஹின் கைரு, அதாவது என்னுடைய சமூகமே நீங்கள் வழிபடுவதற்கான இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் என்கிற பிரச்சாரத்தை அவர் செய்தார். அதோடு இந்த பிரச்சாரத்தையும் செய்தார். அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தீமைகள், நபி லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகம், லூத் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவத்தின்பால் அழைத்தார்கள். அதோடு அவங்க என்ன செய்தாங்க, ஓரின சேர்க்கையின்பால் நாட்டம் கொண்ட அந்த மக்களை, அதாவது பெண்களை விட்டு விட்டு நீங்கள் ஆண்கள் பால் நாட்டம் கொள்கிறீர்கள் என்கிற அந்த அடிப்படையில் வந்து அந்த சமூக தீமைக்கு எதிராக அவர்கள் போராடினார்கள். அதுதான் ஒவ்வொரு பிரச்சாரம் செய்யக்கூடிய அமைப்புடவும் மைய கருத்தாக இருக்கணும். இணை வைப்புக்கு எதிராக போராட வேண்டும், ஏகத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். அதே நேரத்தில் சமூகத்தில் இருக்கக்கூடிய புரையோடு இருக்கக்கூடிய தீமைகளுக்கு எதிராகவும் நாம் போராட வேண்டும். அதை தான் JAQH செய்துகிட்டு இருக்கு.